திமுக இளைஞர் அணி சார்பாக கண்டன பொதுக்கூட்டம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பாக இந்தி திணிப்பு நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறு சீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் ஓசூர் தொகுதி மத்திகிரி பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தா.சுமன் அவர்கள் தலைமையேற்று மற்றும் வரவேற்புரை ஓசூர் மாநகர தெற்கு பகுதி செயலாளர் KTR K. Thimmaraj அவர்கள் மற்றும் சிறப்பழைப்பாளராக தி. செந்தில் வேல் கழக பேச்சாளர் ஊடகவியலாளர் மற்றும் ஒய். பிரகாஷ் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர், ஓசூர் தொகுதி எம்எல்ஏ பாத்துக்கோட்டா பி.எஸ். சீனிவாசன் மாநில இளைஞரணி துணை செயலாளர் மற்றும் எஸ்.ஏ. சத்யா ஓசூர் மாநகர மேயர், துணை மேயர் ஆனந்தையா, வே. சீனிவாசன் கழக இளம் பேச்சாளர் சிறப்புரையாற்றி மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் சுகுமாரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, பொதுக்குழு உறுப்பினர் தனலட்சுமி, ஓசூர் மாநகர நிர்வாகிகள் அவைத்தலைவர் செந்தில்குமார், கோபாலகிருஷ்ணன், ஆதி திராவிடர் நலப்பிரிவு மாவட்ட அமைப்பாளர் முனிராஜ் குரு, மாநகர துணை செயலாளர் ரவிக்குமார், மாவட்ட பிரதிநிதி எஸ்.எல்.வி. தினேஷ் குமார், மாநகர தெற்கு பகுதி துணை செயலாளர் மனோகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மற்றும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் கிருஷ்ணன், நரசிம்மன், பிரபாகர், தனுஷ்குமார், முஜிமில் பாஷா, சீதாராமன் மற்றும் மாநகர அமைப்பாளர் கலைச்செழியன், துணை அமைப்பாளர்கள் சீனிவாசன், பேட்ரிக் பெண்டரல்ஸ், லோகேஷ், பாலாஜி, கார்த்திக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மற்றும் ஓசூர் தொகுதியை சார்ந்த 3000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் குறிப்பாக தமிழக முதல்வர் கழக தலைவர் அவர்களது போலவே உடைகள் அணிந்து மற்றும் தலைவர் கலைஞர் போலவே இருவர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.